ஆயிரம் கோடி அபகரிப்பு, திமுகவுக்கு அமலாக்கத்துறை வைக்கப் போகும் அதிரடி செக். மார்ச் பதினேழில் annamalai செய்யப்போகும் அதிரடி சம்பவம். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் ஜெயலலிதா காலத்தில் டாஸ்மாக் துறை தொடங்கப்பட்டு தொடர்ந்து ஊழல் நடைபெற்று கொண்டு வருகிறது. அது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னும் அதிகரித்துவிட்டது. அதிலும் அமைச்சர் senthil balaji ஒரு தனி டாஸ்மாக் ராஜாங்கமே நடத்தி கொண்டிருக்கிறார். அவரது கரூர் கம்பெனி தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக்கில் மிகப்பெரிய அராஜகம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் மூன்று நாட்கள் டாஸ்மாக்கில் நடைபெற்ற ரெய்டு குறித்து தற்போது அமலாக்கத்துறை ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் டாஸ்மாக்கிற்கு மதுபானங்கள் வழங்கி வந்த நிறுவனங்கள் சட்டவிரோத பண பரிவர்த்தனைகளில் ஈடுபட்டிருக்கிறது. அதோடு இந்த ஒப்பந்தங்களில் ஏகப்பட்ட முறைகேடுகள் நடந்துள்ளது. தமிழ்நாடு முழுக்க ஏராளமான போலி பார்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் விற்பனை செய்யப்படும் எந்த ஒரு மதுபானங்களுக்கும் வரி செலுத்தப்படுவது இல்லை. அதோடு ஒவ்வொரு பாட்டிலுக்கும் பத்து முதல் முப்பது ரூபாய் அதிக விலை வைத்து விற்பனை செய்து மக்களிடத்தில் ஊழல் செய்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் இதுவரை ஆயிரம் கோடி கணக்கில் வராத பணத்தை கண்டுபிடித்துள்ளோம். இதையடுத்து மதுபான ஆலைகளில் கொள்முதல் செய்தது மற்றும் அதிகாரிகளுக்கு ஆலை நிறுவனங்கள் கொடுக்கப்பட்ட கமிஷன், முக்கியமாக மது ஆலைகளில் வாங்கப்பட்ட மதுபானங்களின் அறுபது சதவீதம் அரசாங்க கணக்கில் காட்டவில்லை, நாற்பது சதவீதம் மட்டுமே காட்டியுள்ளார்கள். அதனால் அடுத்த கட்டமாக இந்த அறுபது சதவீத மதுபானங்களில் விற்பனை செய்த மொத்த தொகையும் யார் கணக்குக்கு போனது என்பது குறித்து விசாரணை தான் தற்போது நடைபெற்று வருகிறது. அதனால் இந்த விசாரணையின் முடிவின் போது கடந்த நான்கு ஆண்டுகளாக டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யப்பட்ட அறுபது சதவீத மதுபானங்கள் விற்பனை தொகை யாருக்கு போனது என்பது தெரியவரும். டாஸ்மாக் துறையை சேர்ந்த முக்கிய அதிகாரிகளிடத்தில் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. கூடிய சீக்கிரமே இதன் பின்னணியில் நடைபெற்ற மொத்த சட்டவிரோத பண பரிவர்த்தனையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவோம் என்று அமலாக்கத்துறை அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக மதுபான ஆலைகள் மட்டுமே டாஸ்மாக் கடை நடத்துபவர்கள் என அனைவரையும் senthil balajiக்கு மிகப்பெரிய லஞ்சம் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி வாங்கிய லஞ்ச பணத்தை எல்லாம் இவர் திமுக குடும்பத்திற்கு மாதந்தோறும் கப்பம் கட்டி வந்திருக்கிறார். இப்படி மதுபான ஆலைகளிடமிருந்து வாங்கப்பட்ட லஞ்சத்தை மட்டுமே ஒரு லட்சம் கோடிக்கு வாங்கியிருப்பதாக அமலாக்கத்துறை தற்போது தெரிவித்திருக்கிறது. இது தவிர கணக்கில் காட்டப்படாத மதுபானங்கள், போலி பார்கள், பாட்டிலுக்கு பத்து முதல் முப்பது ரூபாய் அதிகமாக வசூலித்தது உள்ளிட்ட இன்னும் ஏகப்பட்ட ஊழல்கள் இந்த டாஸ்மாக் துறையில் நடைபெற்றுள்ளது. அந்த வகையில் பார்க்கும்போது கடலளவு ஊழல் நடந்துள்ள டாஸ்மாக் துறையில் கையளவு மட்டுமே தாங்கள் தற்போது கண்டறிந்திருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். அந்த வகையில் அமலாக்கத்துறை மூன்று நாட்கள் ரெய்டுக்கு சென்ற பிறகு அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிடாமல் இருந்ததால் ஒருவேளை அவர்கள் கையில் எதுவும் சிக்கவில்லையோ என்ற நினைப்பில் இருந்து வந்த திமுக நேற்று அவர்கள் அது குறித்த அறிக்கை வெளியிட்டதை அடுத்து பலத்த அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள்.
அப்படியென்றால் டாஸ்மாக் துறையில் தாங்கள் செய்திருக்கும் அனைத்து ஊழல்களையும் அவர்கள் மோப்பம் பிடிச்சிருப்பார்கள். அதனால் மீண்டும் அவர்கள் டாஸ்மாக் துறைக்குள் இறங்கினால் இந்த ஊழலின் பின்னணியில் இருக்கும் அத்தனை பேரையும் கட்டம் கட்டி விடுவார்கள் என்று தற்போது மு க stalin, senthil balaji மற்றும் இந்த டாஸ்மாக் ஊழலின் பின்னணியில் இருக்கும் அனைத்து அதிகாரிகளும் கடும் அதிர்ச்சியில் இருந்து வருவதாக அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி. மு க stalin ஆபத்தானவர், பொங்கி எழுந்த நிர்மலா சீதாராமன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் நிதி ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட்டில் இந்திய ரூபாய் குறியீட்டை மாற்றி ரூபாய் என்ற புதிய குறியீட்டை மு க stalin வெளியிட்டதற்கு தமிழக பாஜக தலைவர் annamalai கடுமையான எதிர்ப்பினை பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இதுகுறித்து ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட்டில் அதிகாரப்பூர்வ ரூபாய் சின்னத்தை நீக்கியுள்ள திமுக அரசு ரூ என்ற எழுத்தை மட்டும் பயன்படுத்தி இருக்கிறது. இதை ஐக்கிய முற்போக்கு கூட்டணிகள் திமுக இடம் பெற்ற போது ஏன் செய்யவில்லை? குறிப்பாக ரூ என்பது ரூபாயா என்ற சமஸ்கிருத வார்த்தையில் தொடர்புள்ளது. இது தமிழ்நாடு மட்டுமின்றி இலங்கை, இந்தோனேஷியா, மாலத்தீவு உள்ளிட்ட பல நாடுகள் அதிகாரப்பூர்வமாக ரூபாய் என்று நாணயத்தின் பெயரை குறிப்பிட்டு வருகிறார்கள். அதே சமயம் இந்தியா பயன்படுத்தி வரும் ரூபாய் சின்னம் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்படுகிறது. குறிப்பாக மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகளும் அதிகாரிகளும் இந்திய இறையாண்மையின் ஒருமைப்பாட்டை பாதுகாக்கும் வகையில் செயல்பட வேண்டும். குறிப்பாக மாநில ஆவணங்களில் ரூபாய்க்குரிய சின்னத்தை நீக்குவது பதவி பிரமாணம் செய்து கொண்ட போது எடுத்த உறுதிமொழிக்கு எதிரானதாகும். இது தேசிய அடையாள ஒற்றுமையை பலவீனப்படுத்தும் செயலாகும். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் இந்த செயல்பாடு பிரிவினைவாத உணர்வை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவே தேசிய அளவில் ரூபாய்க்கான ஒரு சின்னத்தை பயன்படுத்தி கொண்டு வரும்போது இவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு புதிய சின்னத்தை உருவாக்குவது மு க ஸ்டாலினின் ஆபத்தான மனநிலையை வெளிப்படுத்துகிறது. தமிழ்நாடு இந்திய வரைபடத்துக்குள் தான் இருக்கிறது என்பதை மீறி நாங்கள் ஒரு தனி நாடு என்ற மனோபாவத்தில் இருப்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு அரசியலை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆபத்தான மனநிலையை பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்க முடியாது. இதை அவர் உடனடியாக தவிர்க்க வேண்டும். மத்திய நிதிநிலை அமைச்சர் என்ற முறையில் இதை ஒரு கண்டனமாக தமிழக முதலமைச்சருக்கு நான் பதிவு செய்கிறேன். இந்த நிலை தொடருமானால் தேசிய அளவில் ஒற்றுமையை சீர்குலைக்கும் முயற்சியில் ஈடுபட்டதாக தமிழக முதலமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நிர்மலா சீதாராமன் அந்த கண்டன அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி. இடி ரெய்டை திசை திருப்ப மத்திய அரசுக்கு எதிரான போராட்டத்தை கையில் எடுத்த திமுக. annamalaiயின் குற்றச்சாட்டுக்கு உதயநிதி சொன்ன பதில்.
தற்போது தமிழகத்தில் அதிமுக என்ற எதிர்க்கட்சி இருந்தாலும் அந்த கட்சி சரியாக செயல்படவில்லை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி சென்னையில் இருப்பதை விட சேலத்தில்தான் அதிகமாக இருக்கிறார். அங்குதான் அவர் மீடியாக்களை சந்திக்கிறார். இதன் காரணமாகவே யாரை எதிர்த்து அரசியல் செய்வது என்பது தெரியாத மு க stalin மத்திய அரசுக்கு எதிரான அரசியலை தீவிரப்படுத்திவிட்டுள்ளார். குறிப்பாக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் பாஜகவுக்கு எதிரான அரசியலில் தீவிரப்படுத்தும் முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். அதன் காரணமாகவே தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை பெருசுபடுத்த வேண்டும் என்பதற்காக தென்னிந்தியாவின் பல மாநில முதலமைச்சர்களை ஆலோசனை கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், முதலமைச்சர் மு க stalin இப்படித்தான் முன்பு நீட் தேர்வை ரத்து செய்ய அனைவரும் மத்திய அரசுக்கு எதிராக ஒன்றிணைவோம் என்று இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதினார். ஆனால் அதற்கு ஒருவர் கூட ரெஸ்பான்ஸ் பண்ணவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். இதற்கு இந்தி கூட்டணி கட்சிகள் யாருமே ஆதரவு தெரிவிக்கவில்லை. குறிப்பாக ராகுல் காந்தி, மம்தா பானர்ஜி, கெஜ்ரிவால் என மு க stalin எதிர்பார்க்கும் எந்த ஒரு தலைவர்களும் அவரது அழைப்புக்கு செவிசாய்க்கவில்லை. அதன் காரணமாகவே தற்போது சில தென்னிந்திய முதலமைச்சர்களுக்கு திமுகவினர் அழைப்பு விடுத்து வருகிறார்கள். என்றாலும் கர்நாடகா மாநில முதல்வர் சித்தராமையா இந்த ஆலோசனை கூட்டத்தை நிராகரித்துவிட்டார். இந்த நிலையில் தமிழக டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவே தற்போது இந்த தொகுதி மறுசீரமைப்பு அரசியல் கூட்டத்தை வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் நடத்தப்போவதாக அறிவித்து புதிய பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார் என்று annamalai கூறியிருப்பது குறித்து Udhayanidhi Stalinஇடத்தில் கேள்வி கேட்கப்பட்ட போது, பாஜகவை பொறுத்தவரை தமிழகத்தையும் பெரியாரையும் இழிவுபடுத்துவதை முக்கிய கொள்கையாக பின்பற்றி வருகிறார்கள். அதோடு புதிய கல்விக் கொள்கையை திமுக எப்போதுமே எதிர்த்து வருகிறது. அதற்கெதிராக பேசிய தமிழக எம்பிகளை நாகரிகமற்றவர்கள் என்று கடுமையான வார்த்தைகளால் விமர்சிக்கிறார்கள். இப்படி திமுகவை விமர்சிக்கும் பாஜகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அடுத்து பதிலடி கொடுப்பார்கள். அதோடு அமலாக்கத்துறை சோதனையை திசை திருப்ப இந்த அரசியலை திமுக செய்யவில்லை. நாங்கள் எப்பொழுதுமே ஹிந்திக்கு எதிராக செயல்பட்டு கொண்டுதான் வந்திருக்கிறோம். அதோடு இந்த முறை எங்களுக்கு ஆதரவாக பல மாநில முதலமைச்சர்கள் வரப்போவதால் மத்திய அரசுக்கு எதிராக பெரிய அளவில் நாங்கள் இறங்கி போராடப் போகிறோம் என்று கூறியுள்ளார் udhayanithistalin.
நண்பர்களே, தமிழக முதலமைச்சர் மு க stalin ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை இன்றைய தினம் தாக்கல் செய்துள்ள நிலையில் நேற்று இந்தியா முழுக்க பயன்படுத்தப்பட்டு வரும் ரூபாய் நோட்டை குறியீட்டை பயன்படுத்தாமல் தமிழில் ரூ என்ற எழுத்தை அறிவித்திருந்தார். இதற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதோடு மு க stalin ரொம்ப ஆபத்தானவர், இது பிரிவினவாதத்தை தூண்டும் செயல் என்று கூறியிருக்கிறார். இது குறித்து உடனடியாக அவர் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கை வரவேற்க வேண்டிய விஷயம்தான். என்றாலும் இதுபோன்று பிரிவினையை ஏற்படுத்தும் பல செயல்களில் தமிழக அரசு ஈடுபட்டுத்தான் வருகிறது. இருப்பினும் தமிழக அரசுக்கு எதிராக மோடி அரசு இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மறுத்து வருகிறது.
இந்த நிலையில் தற்போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உடனடியாக மு க ஸ்டாலினை கண்டித்திருக்கிறார். அதனால் இந்த ரூபாய் நோட்டு குறியீட்டை மாற்றிய விவகாரத்திலாவது மு க ஸ்டாலினுக்கு எதிராக நிர்மலா சீதாராமன் நடவடிக்கையில் இறங்குவாரா மாட்டாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.